நவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ மஹிந்த வெளியிட்ட அறிவிப்பு. கேரளாவில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலை இலங்கையிலும் ஏற்படும் எச்சரிக்கும் ஸ்ரீதரன். நாமல் குறித்து கடும் அதிருப்தியை வெளியிட்ட பிரசன்ன ரணதுங்க. தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. லால்காந்தவை உடன் கைது செய்ய வேண்டும். உதய கம்மன்பில பகிரங்கம். ஜப்பானில் சுனாமி எச்சரிக்கை. தேசத்தை வழிநடத்தும் இளைஞனை விரும்பும் அறகலய செயற்பாட்டாளர்களின் வேண்டுகோளுக்கு செவிசாய்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ஷ, தேசத்தின் இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதற்கும் அவர்களுக்கு உதவுவதற்கும் ஒரு இளம் தலைவர் தேவை. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அத்தகைய இளம் தலைவர் என அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இளைஞர்களின் ஆதரவை பெற்று எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டுவார் என தான் நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை விட்டு வெளியேறிய சில உறுப்பினர்கள் மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவளிப்பார்கள் எனவும் அவர்களை கட்சியில் இணைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அழைப்பு விடுவதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலத்தில் உள்ள வயநாடு கிராமம் அழிவடைந்ததைப் போன்று இலங்கையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள பொன்னாவெளி கௌதாரிமுனை கிராமமும் அழிவடைந்து இலங்கையின் வரைபடத்திலிருந்து இல்லாமல் போகும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு பேரழிவை தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அரையாண்டின் அரசிறை நிலைப்பாடு அறிக்கை மீதான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நான் பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே ஆறு வருடங்கள் கை குழந்தைகளோடு இரவும் பகலும் ஆறு வருடங்களுக்கு முதல் கௌதாரி முனையிலே இருந்த மக்கள் போராடினார்கள். அந்த இயற்கையாக இருக்கின்ற மண்மேடுகளை அள்ளாதீர்கள், அது இயற்கை, எங்கள் மண்ணுக்குரிய பாதுகாப்பு அரண். நாங்கள் ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷங்களுக்கு மேலாக இலங்கையிலே தொடர்ந்து வாழுகின்ற ஒரு மனித இனம் வாழுகின்ற, அதிலும் தமிழினம் வாழுகின்ற கௌதாரி முனை என்கிற பூநகரி மண்ணினுடைய ஒரு பிரதேசத்தை வரைபடத்தில் இருந்து இல்லாமல் செய்வதற்காக அங்கிருக்கின்ற மண்ணை அள்ளுவதற்கு நீதித்துறையே அனுமதி வழங்கி இருக்கிறது என்றால் யோசித்து பாருங்கள், அந்த நீதியின் தராசு எந்த பக்கம் இருக்கிறது? இந்த மண், இந்த இயற்கையினுடைய பக்கங்களிலே இந்த மக்களுடைய எண்ணங்கள், ஆறு ஆண்டுகள் நடைபெற்ற வழக்கு, ஆறு ஆண்டுகளாக போராடிய மக்கள், குழந்தைகளோடு வயோதிபர்கள், பெண்கள் இரவும் பகலும் மறித்து இயற்கைக்காக போராடினார்கள். அந்த மண்ணை காப்பாற்ற போராடினார்கள். அவர்கள் அந்த மண்ணை சாப்பிடவில்லை, அல்லது அந்த மண்ணை அவர்கள் அள்ளவில்லை, அவர்கள் அந்த மண்ணுக்கு மேலே வீடு கட்டவில்லை. அந்த இயற்கையை வைத்திருங்கள், எங்களை காப்பாற்றுங்கள், இது எங்களுடைய பூர்வீக சொத்து, இது எங்கள் மண்ணுக்குரியது என்பதை அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அதை தாண்டி இலங்கையினுடைய நீதித்துறை என்பது தன்னுடைய அந்த கண்கள் கட்டப்பட்ட நீதி தராசினூடாக அந்த மக்களுக்கு வழங்கியிருக்கிற செய்தி, நீ அழிக்கப்படுவாய், உன் மண் அள்ளப்படும், உன்னுடைய முருகை கற்கள் தோண்டப்படும், நீ இந்த மண்ணிலே இருந்து அகற்றப்படுவாய், நீ இயற்கையோடு வாழ முடியாது என்பதை இலங்கையினுடைய நீதித்துறை சொல்கிறதா? நான் இந்த உயர்ந்த சபையிலே கேட்கிறேன். ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, நான் வாழுகின்ற, நான் பிறந்து வளர்ந்த கிளிநொச்சி மண்ணிலே பூநகரியிலே இருக்கின்ற இந்த பொன்னாவெளி கிராமமும் கௌதாரிமுனை கிராமமும் இலங்கையினுடைய வரைபடத்திலே காணாமல் போக போகிறது, அது அழிக்கப்பட போகிறது. இந்த இரண்டு கிராமங்களையும் காப்பாற்ற வேண்டுமென்றால் தயவு செய்து இந்த உயர்ந்த சபையினூடாக நான் கோரிக்கை வைக்கிறேன், அந்த மக்களை காப்பாற்றுங்கள், அந்த கிராமத்தினுடைய இயற்கையை பேணுங்கள், அங்கே இருக்கின்ற இயற்கையினுடைய மணல் மேடுகளையும் முருகை கற்களையும் காப்பாற்ற இந்த உயர்ந்த சபை, இந்த நாட்டினுடைய உயர்ந்த தலைவர்கள் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த வயநாட்டினுடைய இயற்கை அழிவிலிருந்து இதனை உதாரணமாக காட்டி இங்கேயும் ஒரு வயநாடு வரக்கூடாது என்பதற்காக வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன்.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමා, කතාව අවසන් කරන්න.
மக்களினதோ அல்லது கட்சியினதோ தேவைக்கமைய நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக நியமிக்கப்படவில்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷ பெயரிடப்பட்டுள்ளமை குறித்து அவர் இவ்வாறு தனது அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தோல்விக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கலவரங்களுக்கும் நாமல் ராஜபக்ஷவும் பொறுப்பு சொல்ல வேண்டும் என குற்றம் சுமத்தியுள்ளார். மஹிந்த ராஜபக்ஷவை விடவும் அவரது புதல்வர் நாமல் ராஜபக்ஷ மீதே மக்களுக்கு அதிக கோபம் உள்ளது என தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவது சஜித்துக்கு மறைமுகமாக உதவும் செயற்பாடாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை தாம் சந்தித்தபோது நாமலுக்கு விசரென மஹிந்த கூறியதாக பிரசன்ன ரணதுங்க மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேந்திரன் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் கூட்டத்தின் பின்னர் பொது வேட்பாளராக அவரது பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய கூட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ப அரியநேந்திரன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா, தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் சிவநாதன் வேந்தன், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் உள்ளிட்ட சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளரை களமிறக்குவதற்கான யோசனைக்கு செயலுறு வழங்கும் நோக்கிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கைச்சாத்திடப்பட்டது. எட்டு தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் மக்கள் பொது சபையும் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டிருந்தன. இந்த உடன்படிக்கையின் பிரகாரம் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது.
தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான லால்கந்தவை குற்றவியல் சட்டத்தின் கீழ் கைது செய்து சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகமன்பிள்ள தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை நாடாளுமன்றத்தை கைப்பற்ற திட்டமிட்டதாக பகிரங்கமாக தெரிவித்ததால் அவரை கைது செய்யலாம். மக்களை நாடாளுமன்றத்தை கைப்பற்ற வர சொன்னது நாங்கள். ஆனால் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த சிலர் வர முடியாது என விட்டு சென்றதால் அதனை செய்ய முடியாது போனது என லால்காந்த் தெரிவித்திருந்தார். அறகலைய காலத்தில் ஜேவிபியினரால் நாடாளுமன்றத்தை கைப்பற்ற முடிந்திருந்தால் இலங்கையில் பங்களாதேஷுக்கு இன்று ஏற்பட்ட நிலைதான் ஏற்பட்டிருக்கும். நாடு இன்றும் எரிந்து கொண்டிருக்கும். லால்காந்த் பரிந்துரைத்தபடி பங்களாதேஷில் இன்று வீதியில் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. விசாரிக்கப்படும் மக்கள் தண்டனையாக கொல்லப்படுகிறார்கள். இன்று பங்களாதேஷ் அராஜகமும் இரத்த ஆறு ஓடுவதாகவும் மாறிவிட்டது. நாடு முழுவதும் பிணங்கள் குவிந்து கிடக்கிறது. அவ்வாறானதொரு நிலையை உருவாக்கவே இருந்ததாக லால்காந்த் கூறுகிறார். அனுரவுடன் எந்தவித ஒப்பந்தமும் இல்லையாயின் லால்காந்தை உடனடியாக கைது செய்ய வேண்டும். குற்றம் செய்ய முயற்சிப்பதும் குற்றமே. இந்நிலையில் நாடாளுமன்றத்தை கைப்பற்றி பேரழிவை ஏற்படுத்த தயாராகியதாக கூறுகிறார். மற்றவர்களைப் போல அல்ல அவர். லால்காந்த நேர்மையான மனிதர். உண்மையை சொல்கிறார். மனதில் உள்ளதை சொல்கிறார். இம்முறையும் உண்மையையே சொல்லுகிறார். மேலும் நாடாளுமன்றத்தை கைப்பற்ற திட்டமிட்டதற்காக அமெரிக்காவில் டொனால்டு டிரம்புக்கு சட்டம் பயன்படுத்தப்பட்டதால் அரசாங்கம் இப்போது லால்காந்தவை கைது செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகமன்பிள்ள குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானின் தெற்கு தீவு பகுதியில் உள்ள கியூஇ பகுதியில் அடுத்தடுத்து இருமுறை பாரிய நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது முதலில் ஆறு தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலும் அதன் பிறகு ஏழு தசம் ஒரு அளவிலான நிலநடுக்கங்கள் என அடுத்தடுத்து ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.